மனிதர்கள் பிறந்தார்கள், நம்ம அவங்க நாகரிகம் வளர்ந்தது, குகைகளிலே வாழ்ந்தான், பிறகு நாகரிகம் அடைஞ்சான், கற்கால கருவிகளை பயன்படுத்தினால், அதன் பிறகு செப்பு காலம் வந்தது, அதன் பிறகு வெண்கல காலம் வந்தது, பிறகு இரும்பு காலம் வந்தது. இரும்பு காலத்திலே ஆயுதம் தயாரித்தாய் தானே நம்ம படிக்கிறோம் வரலாறு. இப்ப சமீபத்தில் ஒரு ஆய்வு, அது என்ன சொல்லுதுன்னா, இதுக்கு முன்னாடி உலகம் முழுவதும் இரும்பு காலம் என்பது மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததுன்னு சொன்னான். மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் மனிதனுக்கு இரும்பை பயன்படுத்த தெரியும் என்று இதுவரை அறிவியலாளர்கள் உலகத்திலே இருக்கிறவர்கள் நம்பினார்கள். மூன்று நாளைக்கு முன்னால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உலகையே மாற்றுகிற அறிவிப்பு என்று சொல்லி வெளியிட்டார். அந்த அறிவிப்பு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? உலகம் முழுவதும் மனிதர்கள் இரும்பை பயன்படுத்தியது மூணாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியது, இரும்பு யுகத்திற்குள் நுழைந்தது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் என்று ஆதாரப்பூர்வமாக நிறுவியிருக்கிறான். நீங்கள் கிரேக்கத்திலோ எகிப்திலோ போய் பார்த்தால் சிறு சிறு இரும்பு துண்டுகள் கிடைக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சிவகலை பகுதியிலே நடத்தப்பட்டிருக்கிற ஆய்வுகளில் ஐந்திற்கும் மேற்பட்ட இரும்பை உருக்குகிற உலைகளை கண்டுபிடித்திருக்கிறான். ஐயாயிரம் ஆண்டுகள், கிமு மூவாயிரத்தி நானூறுக்கு போகிறது தமிழனினுடைய இரும்பு காலம். இது என்ன விஷயம்னா, இந்த ஆய்வை செய்தவர்கள் யார் தெரியுமா? புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இந்த ஆய்வை செய்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் நாள் இந்த ஆய்வின் முடிவு வெளிவந்து விட்டது. தமிழர்கள் தொன்மை மிகு நாகரிகத்தின் சொந்தக்காரர்கள். கிரேக்கர்களை விட, ஐரோப்பியர்களை விட, ஆப்பிரிக்கர்களை விட தொன்மையான நாகரிகத்துக்கு தமிழர்கள் சொந்தக்காரர்கள் என்கிற முடிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல வந்துருச்சு. ஆனா மூணு நாலு வருஷமா பத்திரமா பொட்டிக்குள்ள வச்சிருந்திருக்கார் ஸ்டாலின். இப்போ அது வந்த பிறகு இந்த ஆய்வுல மிகப்பெரிய வேலை செய்தவர் மன்னர் மன்னன் என்று சொல்லுகிற ஒரு நல்ல ஆய்வாளர், நல்ல தமிழ் அறிஞர், சின்ன பையன், நல்ல ஆய்வாளர். அவர் தான் ரொம்ப காலமா இதை சொல்லிட்டே இருக்காரு. இப்ப வேற வழியே இல்லைங்கிற நிலைமை வந்த பிறகு தேர்தல் வரப்போற நேரத்துல அறிவிச்சு விட்டுட்டு இவர்களே கண்டுபிடிச்ச மாதிரி கதை விடுறான். ஆய்வை செய்தது அதிமுக, தமிழனின் பெருமையை உலகறிய செய்த இயக்கம் அதிமுக. அதை மூடி வச்சுட்டு இருந்தவன் நீ. எப்படி காவிரி நடுவர் தீர்ப்பை அம்மா வாங்கினாங்க, அதை அரசுதல்ல வெளியிடாம கருணாநிதி காலம் தாழ்த்தினாரோ அதை போல அதே மாதிரிதான் இந்த டங்ஸ்டன் விவகாரம், அதுக்கு முன்னாடி மீத்தேன் எடுக்கிற விவகாரம். தமிழர்களின் நிலத்தை நாம் இழப்பதற்கு காரணம் திமுக. கையெழுத்து போட்டது யாரு? தஞ்சையில கரிகால் சோழன் காலத்திலிருந்து நமக்கு வரலாறு இருக்குது, அதுக்கு முன்னாடி பல்லாயிரம் ஆண்டுகள் வரலாறு நீளுது. தஞ்சையில மீத்தேன் எடுக்கிற திட்டத்தை போட்டு நிலத்தை நாசமாக்க துடித்தவர் இதே ஸ்டாலின். அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்தி அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றி தமிழர்களின் உயிர் நாடியான உழவு தொழிலை காப்பாற்றியவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
இன்னைக்கு டங்ஸ்டனுக்கு படிச்ச பசங்க இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், தயவு கூர்ந்து இந்த செய்தி நீங்க உள்வாங்கிக்கணும். ஏன்னா மக்களை முட்டாளாக்குது இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் அரசாங்கம். அதாவது டங்ஸ்டன் அப்படிங்கிற அந்த உலோகத்தை பூமியில இருந்து வெட்டி எடுத்துக் கொள்வதற்கு தனியார் நிறுவனத்திற்கு ஒரு ஒப்பந்தத்தை டெண்டரை கொடுக்குது. யாரு? மத்திய அரசு. இந்த டெண்டருக்கான ஏலம் விடப்பட்டது எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம். விடலாமான்னு கேட்டது யாருகிட்ட? ஸ்டாலின் கிட்ட. அங்க என்னென்ன பிரச்சனை இருக்கா? ஒரு பிரச்சனையும் இல்லை. சொன்னவர் யார்? இந்த ஸ்டாலின். பிப்ரவரி மாதம் ஏலம் விட்டுட்டான். நம்ம பொதுமக்கள் எதிர்கட்சிக்கெல்லாம் தெரியாது, அரசுக்கு தான் தெரியும். இவன் வெளியவே சொல்லல. நவம்பர் மாதம் மத்திய அரசு சொல்லுது, பத்து மாசம் கழிச்சு சொல்லுது மத்திய அரசு, ஏலம் முடிஞ்சது, ஒரு கம்பெனி ஏலம் எடுத்துட்டான், டங்ஸ்டன் எடுக்க போறோம். அப்ப கேட்கிற நம்ம ஸ்டாலின் அவர்களே, அண்ணன் சட்டமன்றத்துக்குள்ள இருந்தாங்க, இந்த முறை மிகப்பெரிய அளவில் இந்த பிரச்சனையை கிளப்பினார்கள். ஸ்டாலின் அவர்களே, பத்து மாத காலம் தமிழரின் உயிர் நிலமான மதுரை மண்ணிலே அந்த நிலத்தையே தோண்டி நாசம் செய்கிற திட்டத்திற்கு எப்படி அனுமதி கொடுத்தாய்? ஏன் வெளியே சொல்லவில்லை? கேட்டுன்னு ஒரு அடி அடிச்சான் பாருங்க. தம்பித்துரை என்ன அதிமுகவை சேர்ந்தவர் பார்லிமெண்ட்ல பேசுனதுதான் தப்புன்ட்டான். நான் உங்களுக்கு சொல்றேன், அண்ணன் தம்பிதுரை அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியது, ஏலம் விட்டு கொடுங்கடா, நீங்களா கொண்டு போய் டூ ஜி கொடுத்த மாதிரி கொடுத்து ஊழல் பண்ணாதீங்கடா, ஏல முறையை கொண்டு வாங்கடா இந்தியா முழுக்கன்னு சொன்ன அந்த தீர்மானத்துக்கு ஆதரிச்சு பேசினாரே ஒழிய மதுரையை பத்தியோ இங்க அரிட்டாப்பட்டி பத்தியோ அவர் வாயே திறக்கவில்லை, சம்பந்தமே இல்லை. நல்ல வேளை அண்ணன் தம்பித்துரை அவர்கள் அதை பேசினார். இல்லை என்றால் இவன் என்ன சொல்லியிருப்பான்னா, தப்பிக்கிறதுக்காக இதுக்கு காரணமே மகாத்மா காந்தியும் நேருவும் தான் இருப்பான். அவர்களெல்லாம் போராடி விடுதலை வாங்கவில்லை என்றால் எப்படி பாராளுமன்றம் வரும்? அந்த பாராளுமன்றத்தில் எப்படி சட்டம் போடுவான்? எப்படி மதுரையிலே அரிட்டாப்பட்டியில் எடுப்பான்? எனவே அவர்கள் தான் காரணம் இருப்பான். நல்ல வேளை தம்பித்துரை அண்ணன் காந்தியும் நேருவையும் காப்பாற்றி இருக்கிறார். அதிமுக இப்பொழுது அவர்களையும் காப்பாற்றுகிறார். பச்சை பொய்யை பேசுகிறான். ஒரு கேவலமான கேடுகட்ட அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு சொந்தங்கள், நீங்கள் இளைஞர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இயக்கங்கள் இரத்த சேற்றிலே மலர்ந்து வந்த இயக்கங்கள். இந்த கட்சிகள் இன்றைக்கு ஆட்சி நடத்தி இருப்பது, அரை நூற்றாண்டு கடந்த ஆட்சி நடத்தி இருப்பது பல பேரினுடைய உயிரின் மீது கட்டப்பட்ட கோபுரமாக, கோயிலாக இந்த இந்த அமைப்புகள் நின்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதற்கான மூல விதையை போட்டவர்கள் இன்றைக்கு அவர்களுக்குத்தான் நாம் வீர வணக்கம் செலுத்துகிறோம். அந்த மொழிப்போர் ஈகியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற காரணத்தால் நாம் நம்முடைய ஆன்மாக்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எங்கே போனாலும் நம் மொழிக்கென்று இருக்கிற முக்கியத்துவத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவன் சொல்லுவதைப் போல ஆங்கிலம் பேசுகிறவன் அறிவாளி என்பதே ஒரு பிழையான வாதம். இன்னைக்கு இந்தி பேசுறவனும் சேர்ந்து அறிவாளிங்கிறான். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைய ஒரே ஒரு கதையை சொல்லி முடிச்சிருவேன். புதுக்கோட்டை பக்கத்துல சில்வர் டங் சீனிவாச சாஸ்திரின்னு ஒருத்தர் இருந்தார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர், ஒரு பெரிய ஆங்கில அறிஞர்.
இந்த ஆங்கில அறிஞர் எப்பேற்பட்டவர்னா, இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே வின்ஸ்டன் சர்ச்சில் பேசிய பேச்சிலே இலக்கண பிழை இருக்கிறது என்று கண்டுபிடித்து சொன்ன அறிஞன் இந்த சில்வர்டங் சீனிவாச சாஸ்திரி. இவர் ஒரு முறை ஜப்பான் நாட்டிற்கு போகிறார். ஜப்பானை சுற்றி பார்க்கிறார். சுற்றி பார்த்து திரும்பி வருகிற போது அவருடைய வாகன ஓட்டுநரிடம் கேட்கிறார், எனக்கு ஜப்பான்ல எல்லாமே பிடிச்சது, ஜப்பான்ல எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு செய்திங்கிறார். என்னன்னு கேட்கிறார் அந்த ஓட்டுநர். அவன் ஜப்பானியன். இவர் சொன்னார், ஜப்பான்ல எல்லாமே இருக்கு, ஆனா எங்கேயுமே இங்கிலீஷ் இல்லையே, அதான் எனக்கு பிடிக்கலன்னார். அந்த ஓட்டுநர் சொன்ன செய்தியாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அதைத்தான் நாம் நெஞ்சிலே எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த நாளின் செய்தியாக. அதற்கு அந்த ஜப்பான்கார ஓட்டுநர் அவரிடம் சொல்லி இருக்கிறான், அது வேறொன்றும் இல்லை, வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் ஒரு நாளும் எங்களை ஆண்டதும் இல்லை, இனி எங்களை அவன் ஆளப் போவதும் இல்லை, எனவே எங்களுக்கு ஆங்கிலம் தேவையில்லை என்று சொன்னதாக அவ்வளவு பெரிய ஆங்கில பேரறிஞன் வந்து பதிவு செய்திருக்கிறான். எனவே திராவிட இயக்கங்கள் இன்றைக்கு இருமொழி கொள்கையை இறுக பற்றி காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன. இதையும் தாண்டி நம் மொழியை பாதுகாத்துக் கொள்ளுகிற அந்த களத்திற்கு இளைஞர்கள் மாணவர்கள் தயாராக வேண்டும். அதற்கான உறுதியை இந்த நாளிலே நாம் ஏற்க வேண்டும். புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே இருபத்தி ஆறிலே ஒரு நல்லாட்சி அமைகிற போது தமிழ் மொழிக்கு தமிழ் மொழியின் சிறப்பை இன்னும் உயர்விக்கிற வகையிலான திட்டங்களை கட்டாயம் கொண்டு வருவார். அதை கேட்டு பெறுகிற இடத்திலே நம்முடைய தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் அதை செய்வார்கள் என்று சொல்லி இந்த வீர வணக்க நாளில் மீண்டும் ஒரு முறை மொழிப்போர் ஈகியருக்கு வீர வணக்கம் செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.